கடந்த 15 மாதங்களாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த காசா இஸ்ரேல் யுத்தம் தற்பொழுது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலே யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தத்தின் காரணமாக காசா மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்கள் சந்தோஷமாக இருந்தாலும் இதற்கு பிறகு அவர்கள் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றியும், இந்த காசா யுத்தம் நிறுத்துவதற்கு மிக முக்கியமாக இருந்த நபர் யார் என்ற விடயத்தை பற்றியும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கடந்த 15 மாதங்களாக தொடர்ச்சியாக நடைபெற்ற இஸ்ரேல் காசா யுத்தம் தற்பொழுது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தத்தின் காரணமாக பலஸ்தீனில் 46,000 விட அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகம். 1,12,000 விட அதிகமானவர்கள் உடல் உறுப்புகள் இழக்கப்பட்டு அப்படியே ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். பலவிதமான சேதங்கள் காசாவில் ஏற்பட்டிருக்கிறது. கடைசியாக அமெரிக்கா, கட்டார், ஈஜிப்டுடைய தலையீட்டின் காரணமாக இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் 6 வாரங்களுக்கு அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும். அதாவது 42 நாட்களுக்கு தொடர்ச்சியாக இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதே போல பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். முதல் கட்டமாக இஸ்ரேலை சேர்ந்த 3 பணைய கைதிகளும் பலஸ்தீனை சேர்ந்த 90 பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம் இதிலே எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டு தரப்பிலிருந்து விடுதலை செய்யப்படுவதற்கு முன்னால் யார் யார் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்ற பெயர் விபரம் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற விடயமும் அந்த ஒப்பந்தத்திலே இருக்கிறது. 6 வாரங்கள் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் தொடர்ச்சியாக இருக்கும். அதாவது 42 நாட்கள். காரணம் என்னவென்றால் காசாவிலே அத்துமீறி இஸ்ரேலிய படையினர் நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காசாவிலிருந்து வெளியேறுவதற்கு 6 வாரங்கள் தேவைப்படும். இஸ்ரேல் படையினர் காசாவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கும் வரை, அவர்கள் அந்த இடத்திலிருந்து செல்லும் வரை அந்த பகுதிக்கு காசாவை சேர்ந்த யாரும் போகக்கூடாது. அப்படி அத்துமீறி அவர்களுடன் போராட்டத்திலே யாராவது ஈடுபட்டு அவர்களை யாராவது தாக்கினால் மீண்டும் இஸ்ரேல் காசாவின் மீது தாக்குதல் நடாத்துவார்கள். இந்த ஒப்பந்தம் இல்லாமலாக்கப்படும் என்று இந்த ஒப்பந்தத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் 6 வார அவகாசம் அந்த காசா மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இஸ்ரேலிய படை காசாவிலிருந்து வெளியேறுவார்கள். இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை கேள்விப்பட்ட காசா மக்கள், அது குழந்தைகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், அனைவரும் அல்லாஹை புகழ்ந்து சுஜூத் செய்யக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் ஒருவரையொருவர் கட்டித் தழுவி ஆரவாரம் செய்யக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ பேர் சொல்லக்கூடிய விடயங்கள் என்ன, இதற்கு பின்னால் நாங்கள் நிம்மதியாக காசாவிலே வாழ முடியும் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருந்தாலும் இவர்களுக்கு இரண்டு பிரச்சனைகள் இருக்கின்றன. முதலாவது பிரச்சனை என்னன்னா, காசாவுடைய தற்போதைய நிலைதான். கிட்டத்தட்ட 100க்கு 93% பகுதிகள் அப்படியே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் அந்த இடிபாடுகள் தான் அதிகமாக நிறைந்திருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய இடிபாடுகளை அகற்றுவதற்கு கிட்டத்தட்ட 10 வருடங்கள் செல்லும் என்று சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு காசா தற்பொழுது ஒரு குப்பை மயமாக இருக்கிறது. எல்லா இடங்களும் சிதைந்து காணப்படுகிறது. 100க்கு 80% ஸ்கூல், ஷாப் போன்றவைகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. 100க்கு 50% ஹாஸ்பிட்டல், வைத்தியசாலைகள் அப்படியே சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிறது. 80% வீடுகளை மக்கள் இழந்து அகதிகளாக இருக்கிறார்கள். இப்படி பெரும் ஒரு போராட்டம் தற்பொழுது காசா மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு திரும்புவதாக இருந்தால் முதலில் இந்த சின்ன பின்னமாக்கப்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் அகற்ற வேண்டும். அதற்கு பிறகு மீண்டும் ஆரம்பத்திலிருந்து வீடுகளை கட்டி அவர்கள் வாழ வேண்டும். தற்பொழுது காசா மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், ஒரு கிரவுண்டில், ஒரு மைதானத்திலே விட்டால் எங்கு பார்த்தாலும் நிலமாகத்தானே இருக்கும். இதே போலத்தான் இவர்களுடைய நிலை இருக்கிறது. இவர்கள் மீண்டும் வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆரம்பத்திலிருந்து வீடுகளை கட்ட வேண்டும், தொழில்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். வீடுகளை கட்டுவதற்கு அதிகமான பணங்கள் தேவைப்படும். அதுவும் ஒரு வீடு இரண்டு வீடாக இருந்தால் யாராவது உதவி செய்து அந்த வீடுகளை கட்டி கொடுப்பார்கள். காசா என்ற மிகப்பெரிய நகரம், மிகப்பெரிய ஏரியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளும் இப்படி சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் அத்தனை லட்சம் பேருக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதாக இருந்தால் எந்த அளவுக்கு பணம் தேவைப்படும், இவர்களுக்கு யார் உதவி செய்வார்கள்? இவர்களை கட்டிக்கொள்வதாக இருந்தாலும் இவர்களுடைய தற்போதைய நிலைமையை பார்க்கும் பொழுது இது எந்த அளவுக்கு கடினமான ஒரு போராட்டமான விடயமாக இருக்கும் என்று நீங்களே யோசித்து பாருங்கள் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் தான் இவர்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இரண்டாவது பிரச்சனை என்னன்னா, இந்த காசாவுடைய பகுதியில் அரசாட்சி எப்படி அமைய போகிறது என்பது தான். ஏனென்று சொன்னால், பலஸ்தீனுடைய ஈஸ்ட் ஜெருசலம், வெஸ்ட் பேங்குடைய பகுதியை அந்த பலஸ்தீன் அத்தாரிட்டி என்ற அரசாங்கம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த காசாவுடைய பகுதிகளையும் நாங்களே ஆட்சி செய்கிறோம் என்று அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். ஆனால் சிக்கல் என்னன்னு சொன்னால், இஸ்ரேல் இதற்கு விடுமா என்பது தான் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இந்த காசாவுடைய பகுதிகளை அந்த பலஸ்தீன் அத்தாரிட்டி அவர்கள் ஆட்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் இதுவும் பலஸ்தீனுடைய ஒரு பகுதியாக மாறி பலஸ்தீன் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடாக மாறிவிடும். இதற்கு இஸ்ரேல் எப்பொழுதுமே விரும்பாது. அதனால் இஸ்ரேல் இந்த இடத்திலே புதிய ஒரு அரசாங்கம் ஏற்படுவதை விரும்ப மாட்டார்கள். அதனால் மீண்டும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ நாடுகள், அது ஐரோப்பாவை சேர்ந்த முக்கியமான நாடுகள், பலஸ்தீனை நாங்கள் ஒரு நாடாக அங்கீகரித்து விட்டோம் என்று சொன்னாலும் இஸ்ரேல் அதை புறக்கணித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். காசாவுடைய பகுதிக்கு ஒரு அரசாட்சி வருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். காரணம் என்னன்னா, இஸ்ரேலுடைய நீண்ட கால திட்டத்தில் ஒன்று தான் காசாவை தங்களுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வது. இந்த கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த காசாவுடைய பகுதியில் எந்த ஒரு அரசாட்சியும் இருக்கக்கூடாது. அப்படி அரசாட்சி வந்துவிட்டால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். இந்த காசாவிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முழு காசாவும் பலஸ்தீனுடைய பகுதியாளாக அங்கீகரிக்கப்பட்டு பலஸ்தீன் ஒரு நாடாக உலக நாடுகளுக்கு மத்தியிலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டால் சர்வதேச எல்லா சட்டங்களும் இந்த பலஸ்தீனுடைய முழு பகுதியிலும் அமுல்படுத்தப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போய்விடும். இதனால் இவர்கள் பயப்படுகிறார்கள். தங்களுடைய கண்ட்ரோல்ல காசா இருக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நிலைமையை மாற்ற வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படி இரண்டு பிரச்சனைகள் இந்த காசாவுக்குள்ளால் இருக்கிறது. இப்படி பிரச்சனை சிக்கல் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் தான் Donald trump ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். நேற்று 47வது அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக Donald trump பதவியேற்றிருக்கிறார். இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த Donald trump தான். இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் தற்பொழுது தான் ஏற்பட்டதா என்று பார்த்தால் இல்லை கண்ணியமானவர்களே. 2022வது வருஷம் மே மாதமே அமெரிக்கா இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை உருவாக்கியது. இரண்டு பிரிவுகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் அதே போல பலஸ்தீனுக்கு மத்தியிலே இந்த ஒப்பந்தத்தை பற்றி சொன்ன பொழுது பலஸ்தீனியர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்துக்கு நாங்கள் முழுமையாக சம்பந்திக்கிறோம், நாங்கள் யுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு தான் விரும்புகிறோம் என்று கூறினார்கள். ஆனால் இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை நிராகரித்தார்கள். எங்களால் யுத்தத்தை நிறுத்த முடியாது, நாங்கள் தொடர்ச்சியாக தாக்கிக் கொண்டு தான் இருப்போம் என்று 2022வது வருடமே இவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த யுத்தம் இன்று நேற்று ஏற்பட்ட யுத்தம் கிடையாது. கிட்டத்தட்ட 70 வருடங்களாக இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் 2022வது வருடம் ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. அதற்கு பலஸ்தீனியர்கள் ஆதரவு தெரிவித்தாலும் இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை நிராகரித்தது. அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுடைய பேச்சை இஸ்ரேல் நிராகரித்துக் கொண்டே இருந்தது. வெளிரங்கத்திலே ஜோ பைடன் இஸ்ரேலை கண்டித்தாலும் உள்ரங்கத்தில் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தார். அதிகமான ஆயுதங்கள், அதிகமான போர்சஸ்களை இஸ்ரேலுக்கு இறக்கியது இந்த அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் தான். இதனால அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரிக்க ஆரம்பித்தார்கள். இதன் விளைவு என்ன நடந்ததுன்னு சொன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வெள்ளை மாளிகைகள், முக்கியமான அரச இடங்களுக்கு மத்தியில் போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்தும்படி எத்தனையோ பேனர்களை பிடித்தாலும் அமெரிக்கா அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ச்சியாக ஆயுதங்களை, போர்சஸ்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி கொண்டே தான் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் ஆரம்பமானது. இந்த சந்தர்ப்பத்தில் Donald trump சொன்ன விடயம் என்னவென்றால், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவேன், இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் அமைதி ஏற்படுத்துவேன் என்று சொன்னார். குறிப்பாக மிஷிகனுக்கு சென்று அவர் சொன்ன அந்த ஸ்பீச்சில், அந்த மிஷிகனில் அதிகமான இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். அந்த இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் Donald trump ஒரு வாக்குறுதி கொடுத்தார். என்னண்டா, நான் ஆட்சிக்கு வந்தால் மிடில் ஈஸ்டில் நான் பீஸ், அமைதியை ஏற்படுத்துவேன், யுத்தத்தை நிறுத்துவேன் என்று சொன்னவுடன் அங்கே இருந்த அதிகமான இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஓட் போட ஆரம்பித்தார்கள். இதனால் ஆட்சியிலே மாற்றம் ஏற்பட்டு Donald trump மிகப்பெரிய வெற்றியை அடைந்து 47வது ஜனாதிபதியாக மாறினார். கடந்த காலங்களில் 45வது ஜனாதிபதியாக Donald trump இருக்கும் பொழுதும் அமெரிக்கா எந்த நாட்டுடனும் நேராக யுத்தத்திலே இறங்கவில்லை. இதை வைத்து Donald trump சொன்னார் என்ன, நாங்கள் யுத்தத்திலே இறங்க மாட்டோம், நாங்கள் மக்களுக்கு மத்தியிலே அமைதி ஏற்படுத்துவோம் என்று சொன்னவுடன் அங்கிருந்த அதிகமானவர்கள் டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த பேச்சுக்காக வேண்டி ஓட் போட ஆரம்பித்து அவரை வெற்றி பெறச் செய்தார்கள். இப்போ ஒரு கேள்வி ஏற்படுது என்னன்னா, இவ்வளவு காலம் ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடன் அவர் ஆட்சியில் இருக்கக்கூடிய காலத்தில் எந்த ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தாம அவர் போகக்கூடிய நேரத்தில் ஏன் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை அவசர அவசரமாக செய்தார் என்ற ஒரு கேள்வி ஏற்படுகிறது. இதற்கு அரசியல் வட்டாரங்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னண்டா, ஜோ பைடன் மீது மிகப்பெரிய ஒரு இரத்த கரை பட்டுவிட்டது, ஒரு கருப்பு புள்ளி ஏற்பட்டுவிட்டது. இந்த இரத்த கரையை இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டி இவர் அவசர அவசரமாக இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்பாடு செய்தார். இதுதான் காரணமே தவிர வேறொன்றும் கிடையாது என்பதாக அந்த அரசியல் வட்டாரங்களிலே இருக்கக்கூடிய பிரமுகர்கள் கூறுகிறார்கள். அதுவும் இவர் சுயமாக செய்யவில்லை, கட்டாயத்தின் பேரில் தான் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்பதாக அந்த பிரமுகர்கள் கூறுகிறார்கள். அடுத்த ஒரு கேள்வி ஏற்படுகிறது என்னண்டா, Donald trump நேற்று தான் ஜனாதிபதியாக பதவியேற்றிருந்தார். இப்படி இருக்கத்தக்க அவர் ஜனாதிபதியாகுவதற்கு முன்னால் இந்த ஒப்பந்தத்தை செய்து முடித்திருந்தார். இதற்கு என்ன காரணம்? அவர் புகழுக்காக வேண்டி செய்கிறாரா, அல்லது மிடில் ஈஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் Donald trump சிறந்த மனிதர் என்று பெயர் வாங்குவதற்காகத்தான் இந்த ஒப்பந்தத்தை Donald trump செய்து முடித்தாரா என்று கேள்வி ஏற்படுகிறது. கண்ணியமானவர்களே, இந்த ஒப்பந்தத்துக்கு பின்னால் டொனால்ட் ட்ரம்ப்புடைய மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் இருக்குது. ட்ரம்ப்புடைய நேஷனல் செக்ரட்டரி அட்வைசரி குழுவில் இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்டுக்குரிய சிறப்பு தூதுவர் அம்பாசிடராக ஸ்டீவ் விட்கோஃப் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஸ்டீவ் விட்கோஃப் யாருன்னு பார்த்தால் டொனால்ட் ட்ரம்ப்புடைய நெருங்கிய நண்பர். அடிக்கடி இருவரும் சேர்ந்து அந்த கோல்ஃப் விளையாட்டிலே ஈடுபடுவார்கள். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ரியல் எஸ்டேட்டுடைய ஒரு அதிபராகவும் இந்த ஸ்டீவ் விட்கோஃப் இருக்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த ஸ்டீவ் விட்கோஃபுடைய ரியல் எஸ்டேட்டுக்காக வேண்டி முதலீட்டு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அதிகமானவர்களுடன் இந்த ஸ்டீவ் விட்கோஃபுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஸ்டீவ் விட்கோஃப் என்பவர் ஒரு யூதன். கடந்த சில தினங்களாக கட்டாருக்கும் இஸ்ரேலுக்கும் சென்று இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை வலியுறுத்தி இரண்டு நாடுகளிலும் பேசியிருந்தார். இதன் காரணமாகத்தான் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. Donald trump இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒரு காரணமாக இருந்தாலும் முழுமையாக இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு காரணமாக இருந்தது இந்த ஸ்டீவ் விட்கோஃப் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த டொனால்ட் ட்ரம்ப்பும் ஸ்டீவ் விட்கோஃபும் சேர்ந்து இந்த இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை வலியுறுத்தி அப்படியே அதை நிறைவேற்றி முடித்திருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மர்மம், ரகசியம் என்ன?
Donald ட்ரம்ப்புடைய மாஸ்டர் பிளான் என்ன என்று பார்த்தால் அதுதான் எப்ரஹாம் ஒப்பந்தம். கண்ணியமானவர்களே, இந்த எப்ரஹாம் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இப்படியாப்பட்ட இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திலே Donald trump ஈடுபட்டிருக்கிறார். இந்த எப்ரஹாம் ஒப்பந்தம் என்றால் என்ன, இதனுடைய எல்லா விடயங்களையும் தெளிவாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே பார்ப்போம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காசா பலஸ்தீனிலே வாழக்கூடிய மக்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்தி அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.